ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். புத்தாண்டுன்னு சொல்லிட்டு ஏதாவது ஸ்வீட் செய்யலைன்னா எப்படி? நம்ம வந்து நான் வந்து இன்றைக்கி கேசரி செய்ய போகிறேன். வீட்டுக்கு எய்த்தாப்புலேயே பேக்கரி இருக்கிறதுனால நியூ இயருக்குலாம் அந்த கேக் வாங்கி சாப்பிட்ற பழக்கம்லாம் நமக்கு இல்லை. முடிஞ்ச வரைக்கும் சில விஷயங்களை அவாய்ட் பண்ணுறதுன்னு முடிவு பண்ணிட்டோம். ஆரோக்கியமாக இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டோம்னா அதுக்கான ஏதாவது ஸ்டெப்பு நம்ம ஃபாலோ பண்ணணும். இந்த வருடம் ஆரோக்கியம் மற்றும் செல்வம் எல்லா நலமும் வளமும் பெற்று எல்லாரும் வாழ்கிறதுக்கு நான் வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். அதே மாதிரி நீங்களும் எல்லாருக்காகவும் வேண்டிக்கங்க. நம்ம இன்னைக்கு கேசரி பார்த்தீங்கன்னா ஜீனி சேர்க்கல, ஆரோக்கியமாக இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டோம். நம்ம ஏதாவது அதுக்காக ஃபாலோ பண்ணணும்ல. முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து இந்த ஒயிட் சுகர் வந்து அவாய்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். நான் வந்து இந்த கிண்ணத்தில் தான் எடுத்தேன் ரவை. பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் தான் எடுத்தேன். அதுக்கு ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். ஏலக்காய் வந்து தட்டி வச்சுருக்கோம். ஒன்றே ஒன்று போட்டுக்கிறேன். பவுடர் பண்ணுறதில்ல, அப்பப்போ தட்டி போட்டுக்கிறது. இந்த கேசரி டேஸ்ட்டில் எந்த குறையுமே இருக்காது, சூப்பராக இருக்கும். நாட்டு சர்க்கரை சேர்த்து கண்டிப்பாக வெல்லமும் கூட சேர்த்துக்கலாம் வேணும்னா. நம்ம நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ எது வேணுமோ சேர்த்துக்கலாம். நம்ம நெய் எது ரவை வறுக்கும் போதே ஒரு பக்கம் தண்ணி சுட வச்சுட்டோம்னா வேலை வந்து பத்தே நிமிஷத்தில் நமக்கு கேசரி வந்து வேலை முடிஞ்சிடும். அவ்வளோதான், கிட்டத்தட்ட ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக வந்து முந்திரி சேர்த்துக்கிறோம். கொஞ்சம் இந்த மாதிரி தள தளன்னு இருக்கும்போதே நம்ம நிப்பாட்டிக்கிட்டோம்னா தான் நமக்கு வந்து கேசரி வந்து ரொம்ப அப்படியே கேக்கு மாதிரி ஆகாமல் இருக்கும். லாஸ்ட்டாக என்ன செய்கிறேன், ஒரே ஒரு ஸ்பூன் நெய், ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருவோம். ஃபைனலாக நெய் ஊற்றினோமா அதை வந்து ரொம்ப அப்படி கிளறாமல் அப்படியே மட்டம் பண்ணி அப்படியே மட்டம் பண்ணி வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுட்டோம்னா நமக்கு சூப்பராக வந்து கேசரி ரெடி. பாருங்க, எடுக்கும்போது நமக்கு அருமையாக உழுதா சூப்பராக ஹெல்த்தியாக வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்த கேசரி. கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஜீனியில் செய்கிறதுக்கும் இதுக்கும் உங்களுக்கு எந்த வித்தியாசமும் தெரியாது. டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். டெக்ஸ்சர் பாருங்கள், நமக்கு சூப்பராக இருக்கும். கலர் பார்த்தீங்கன்னா தெரியும். ரெண்டு ஸ்பூன் தான் சின்ன ஸ்பூனால் நெய் ஊற்றிருப்பேன். நான் ஆயிலெலாம் ஊற்றலை, வெறும் நெய் மட்டும்தான். இந்த சாப்பிடு சாப்பிடு. என் பையனுக்கு இது ரொம்ப பிடிக்கும். ஃபஸ்ட்டு வா அவனுக்கு கொடுத்துட்டேன். செம்ம சூப்பராக இருக்குது. வாயில் வச்சதுமே அப்படியே கரையுது, வழுக்கிட்டு போகுது. வாயில் வச்சதுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நாட்டு சர்க்கரை சேர்த்து இந்த மாதிரி கேசரி செஞ்சு கொடுங்க பிள்ளைங்களுக்கு. நீங்களும் ஆரோக்கியமாக சாப்பிடுங்க. நியூ இயர் வந்து ஆரோக்கியமாக இதை மாதிரி ஏதாவது ஒரு இனிப்போட தொடங்குங்க. மீண்டும் ஒரு முறை எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். பாய்.